அதான், அதான். ஆ, சரி சரி.
ஆ போட்டாங்க.
சிறப்பு சிறப்பு. மிக்க மகிழ்ச்சி தோழி, நன்றி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ் நம்முடைய தொன்மைமிகு தொல்காப்பியம் என்ற இந்த தொல்காப்பியத்தை உலகெங்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும், எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்குடன் நாம் தொடர்ந்து நடத்தி வருகின்ற இந்த ஒரு அருமையான வகுப்பிற்கு நமக்கு களம் அமைத்து கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆஹ் மதிப்பிற்குரிய Nederland Suriyaththamil தொலைக்காட்சி நிறுவனர் முனைவர் சாந்தி ரவீந்திரன் அவர்களையும், இன்றைய சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்து நமக்கு தொல்காப்பியத்தின் தொன்மையை, அதில் இருக்கக்கூடிய சிறப்புகளை எல்லாம் அணு அணுவாக எடுத்து நமக்கு ருசி பார்ப்பதற்கு அஹ் எடுத்து கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆஹ் அருமையான தமிழ் பேராசிரியர் அஹ் மதிப்பிற்குரிய முனைவர் குழந்தைசாமி ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று இன்றைய நிகழ்வில் மாத்திரமல்லாமல் தொடர்ந்து தொல்காப்பிய நிகழ்வில் பங்கேற்று அதை சார்ந்து பல்வேறு, அவர் எங்க ஆழம் போயிட்டு இருக்காருன்னே தெரியல, அப்படியாக அதை சார்ந்து ஆஹ் பல்வேறு தலைப்புகளில் ஆஹ் அகழ்வாய்வுன்னு தான் சொல்லணும். அதே போல அகழ்ந்து கொண்டு போய் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆஹ் முனைவர் புருஷோத்தமன் ஐயா அவர்களை ஆஹ் மற்றும் விழுப்புரம் கல்லூரியிலிருந்து இணைந்திருக்கின்ற ஆஹ் மதிப்பிற்குரிய முனைவர் ஐயா அவர்களை மற்றும் இன்னும் நம் நிகழ்வில் இணையவிருக்கின்ற அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்று, தற்போது வெகு சிறப்பான ஒரு தலைப்பு நமக்கு அந்த இலக்கண கலை சொற்களின் இலக்கண கருத்தாக்கம் எப்படி இருக்கின்றது என்பதை நமக்கு எடுத்துரைக்க நம்முடைய அஹ் முனைவர் குழந்தைசாமி ஐயா ஆஹ் தயாராக இருக்கிறார். அதை கேட்பதற்கு நாமும் அணியமாகிக் கொண்டு இந்த அவையை ஐயா அவர்களுக்கு ஆஹ் அளிக்கிறோம். ஐயா வணக்கம், வாங்க.
வணக்கம். இந்த சீர்மிகு சிறப்பவையை தலைமையேற்று நடத்துகின்ற ஐயை பன்மொழி வித்தகி தேன்மொழி ஐயை அவர்களுக்கும், இதற்கு நமக்கு வாய்ப்பாக்கி ஊக்கப்படுத்தி உறுதுணையாக இருக்கின்ற Nederland Suriyaththamil தொலைக்காட்சியினுடைய நிறுவனர் முனைவர் சாந்தி ரவீந்திரன் ஐயை அவர்களுக்கும், இந்த அவையில் அலங்கரிக்கின்ற ஆன்றோர் பெருமக்களுக்கும், இன்னும் இதை கேட்டு வினாக்களை தொடுத்து ஐயங்களை விடுத்து நம்மை பெருமைப்படுத்தி வருகின்ற அனைத்து மாணவ செல்வங்களையும் ஆன்றோர்களையும் வணங்குவதிலே நான் பெருமை அடைகிறேன். நான் ஒவ்வொரு வகுப்பிலும் சொல்வதுண்டு, சர்க்கரை பந்தலில் தேன்மாரி என்று நம் பெரியவர்கள் சொல்வார்கள். அதெல்லாம் உண்மை. நம்ம படிக்கிறதே பேரின்பம் தொல்காப்பியத்தை. அதை ஆய்வு நோக்கில் பொருண்மையியல் நோக்கில் அணுகுவது என்பது பெரும் வாய்ப்பு. உலகத்துல ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் கிடைச்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை பல்கலைக்கழக மொழியியல் துறையினுடைய பெரும் பேராசிரியர் மூதறிஞர் கா பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு கிடைத்தது.
ஆஹ் மூதறிஞர் பேராசிரியர் சோனா கந்தசாமி ஐயா அவர்களுக்கு கிடைத்தது, ஆஹ் பேராசிரியர் கோ கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு கிடைத்தது. இது மாதிரி சில பேருக்கு தான். அவங்கெல்லாம் போன தலைமுறை என்னுடைய ஆசிரியர்கள். அதே மாதிரி சே சேவை சண்முகம் ஐயா அவர்கள் அதுல சிறந்த பங்காற்றினார்கள். இது மாதிரி ஒரு சிலர் தான். இந்த தலைமுறையில் அதை விட குறைவாக, அப்ப ஒரு ஐம்பது பேர்னு வச்சுக்கோங்க, இப்ப ஒரு அஞ்சு பேரா சுருங்கிட்டோம். அதுல என்னை ஊக்கப்படுத்தி தெளிவித்து உருவாக்கிய பேராசிரியர் பெருமக்களையும் அறிஞர் பெருமக்களையும், அறிஞர் பெருமக்கள்னா கட்டுரை வாயிலாக, பேச்சு வாயிலாக, கலந்துரை வாயிலாக, இந்த அவையில் கூட, இப்ப இருக்கக்கூடிய அவையில் கூட அவர்களையெல்லாம் நன்றியோடு நினைந்து பாராட்டி போற்றி, இன்றைய தலைப்பு ஐயை சொன்ன மாதிரி நம்ம இருபது நிமிடங்களில் இதை நிறைவு செய்யலாம். இருபது நிமிடங்கள் போதுங்க. இதை ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிற ஒரு முறை ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இடையில நாலஞ்சு பேரு இது தொடர்பாக ஐயங்களையும் வினாக்களையும் விடுத்ததனால் இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பேசுகிறோம். இதை வந்து ஒரு இரண்டாவது நிகழ்ச்சி என்று கூட கருதலாம், கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். தலைப்பு ஐயை சொன்னது மாதிரி இலக்கண கலைச்சொல் கருத்தாக்கம். இப்ப இந்த ஒவ்வொன்றுக்கும் நான் விளக்கம் சொல்லிட்டு அடுத்தது சொல்றேங்க. சில சான்றுகள் சொன்னாவே உங்களுக்கு தெரியும். நீங்களாம் தெளிந்த சீர்மிகு சான்றோர் பெருமக்கள், திறன் மிகுந்தவர்கள். ஆஹ் இதையெல்லாம் நான் பெருமையா கருதுறேன். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றேன். இலக்கணம்னா என்ன, கலை சொல்லுனா என்ன, சொல்லுனா என்ன, கலைச்சொல் என்றால் என்ன, கருத்துனா என்ன, ஆக்கம்னா என்ன, இந்த ரெண்டும் சேர்ந்து கருத்தாக்கம்னா என்ன. இதை ஒரு ஐந்து நிமிடம் நாம் விளக்கிவிட்டு செல்வதுதான் எங்களுடைய பொருண்மையியல் அணுகுமுறையினுடைய அடிப்படை. உங்களுக்கு என்னன்னு தெரியணும். நான் இதைத்தான் பேச போறேன் அப்படிங்கிறது முதல்லயே தெரிஞ்சிருச்சுன்னா தான் பேச்சாளருடைய கருத்துக்கள் கேட்போரை வந்தடையும், இல்லைங்களா? ஆன்றோர் பெருமக்களே, நண்பர்களே, தொல்காப்பியம் நமக்கு கிடைத்த பெரும் புதையல், அறிவு களஞ்சியம், அறிவு திருக்கோயில், எப்படி வேணாலும் சொல்லாங்க. அதையெல்லாம் நம்ம பல முறை எடுத்து உரைத்திருக்கிறோம். அத்தகு பெருமை மிகு, நுட்பம் மிகு, சீர்மிகு என்று அடிக்கொண்டே போலாம். அதுக்கு நான் ஒரு ஐம்பத்தி எட்டு அடைமொழிகளை சேர்த்து வச்சிருக்கிறேன். நேரம் கருதி இவற்றை மட்டும் சொல்கிறேன். அந்த தொல்காப்பியத்தினுடைய ஒவ்வொரு நூற்பாவிலும் பேராசான் தொல்காப்பியனார் பனம்பாரனார் பாயிரத்திலையும் ஆதிரையனார் பாயிரத்திலும் ரெண்டு பாயிரம் இருக்குங்க இப்ப நமக்கு கிடைச்சது. அதுக்கு மேலேயும் இருக்கும்னு எனக்கு தோணுது. அதையெல்லாம் பிறகு நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறேன், பிறகு ஒரு நாளைக்கு பேசலாம். இவர்கள் ரொம்ப நுட்பமாக தொல்காப்பியத்தை உள்வாங்கிக் கொண்டு ஆராய்ந்து அந்த பாயிரங்களை இயற்றியிருக்கிறார்கள். சிறப்பு பாயிரம், பொது பாயிரம் சிறப்பா இருக்குதுங்க. அவங்க சொன்ன மாதிரி தரவுகளின் அடிப்படையில் தமிழ் மொழியின் அமைப்புகளை, அமைப்புகள் என்னங்க? எழுத்து, சொல், தொடர், அப்புறம் பாட்டு, மற்றதெல்லாம் இலக்கியங்கள் அல்லது எல்லாமே செய்யுள்னு தொல்காப்பியர் சொல்லுவார். தொல்காப்பியர் இலக்கியம் என்பதை விட செய்யுள் என்பது அவருக்கு கைவந்த கலை. நாம செய்யுள்னா தற்காலத்துல பொயட்ரின்னு சொல்றோம் ஆங்கிலத்துல, கவிதான்னு சொல்றோம் சமஸ்கிருதத்துல. அப்படி இல்லைங்க. தொல்காப்பியர் காலத்துல அவருடைய பொருளதிகார செய்யுளியல் வெகு நுட்பமான நீண்டு விரிந்த ஒரு பெருங்கடல் அது செய்யுளியல் மட்டுமே. அங்க அவர் செய்யுள்னு சொல்றதுங்க படைப்பிலக்கியம்னு அர்த்தம். இப்ப சொல்றாங்களா கிரியேட்டிவ் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்றாங்களே, இது எல்லா மொழிகள்லையும் இருக்குங்க. சமஸ்கிருதத்துல இருக்கு, லத்தீன்ல இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. அப்ப அவர் மிகப்பெரிய ஆய்வு செய்து தரவுகளை திரட்டி விளக்கவியல் இலக்கணத்தை உருவாக்கினார். ஒரு கருத்துங்க நாம சொல்றது. அடுத்த கருத்து, தொல்காப்பியம் விளக்கவியல் இலக்கணம். சரிங்க, அப்படின்னா அது விதிக்காது, நீ இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு விதிக்காது. அதனுடைய நோக்கம் அதுவன்று. தொல்காப்பியத்தினுடைய நோக்கம் இருப்பதை எடுத்து விரிவாக ஆராய்ந்து அதை அந்த தேனடையில தேன் எடுத்து நமக்கு கொடுக்குற மாதிரி, அது கரும்பு எடுத்து கரும்பு சாறு கொடுக்குற மாதிரி, பனைமரத்துல ஏறு பதநீர் எடுத்து கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கிறாருங்க. அதைத்தான் நாம் சொல்லுவோம், தொல்காப்பியர் ஒரு தேனி அப்படின்னு நம்ம பாராட்டுவோம். பல நிலை இருக்குங்க. இலக்கணம்னா என்ன? ஒரு மொழி என்பது எல்லா மொழிகளையும் கருதி பேசும். ஆனா இங்க அப்படி இல்லைங்க. தொல்காப்பியர் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது விழுக்காடு தமிழ் மொழியை கருதித்தான் செய்தார். தமிழர்களுக்காக மட்டுமல்லாமல் பிற மொழியினருக்கும் தமிழின் இயல்புகளை, இயக்கத்தை, மொழி இயக்கத்தை எடுத்துரைப்பதற்காக தன்னுடைய நூலை உருவாக்கினார். இதெல்லாம் ஆராய்ந்து நிறுவப்பட்ட ஆன்றோர் பெருமக்களால் கூறப்பட்ட நற்செய்திகள். அதுலங்க தொல்காப்பியத்தில் ஒவ்வொரு நூற்பாவிலும் தொல்காப்பிய பேராசான் ஓர் இலக்கண கொள்கையை பேசுகிறார். கொள்கைனா என்னங்க? அது எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடியது. கோட்பாடுன்னு ஒன்று உண்டு, அது விரிவானது. தொடக்க நிலையில் இருப்பது கொள்கை. கொள்கைக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, காலம் மூன்று, அது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். எழுத்துக்கள் முப்பது, பன்னெண்டு கூட்டல் பதினெட்டு, பன்னெண்டை ரெண்டா பகுத்தா அஞ்சு கூட்டல் ஏழு.
பதினெட்டை மூணா பகுத்தா ஆறு கூட்டல் ஆறு கூட்டல் ஆறு. இப்படி இப்படி சொல்லிட்டாருங்க. இதுதான் நாம இலக்கண கொள்கைன்னு சொல்றோம். ஒரு கொள்கை உருவாக்க வேண்டும்னா அதுக்கு அடிப்படை செய்திகள் ஒரு பதினேழு பதினெட்டு இருக்குதுங்க. அதை நான் ஆய்வு நெறிமுறைகள்ல சொல்லும்போது சொல்றேன். இப்போ ரெண்டே ரெண்டு சொல்றேன். முதல்ல வகைப்படுத்த வேண்டும். இப்ப பாருங்க, எந்த ஒரு அறிவியல் துறையா இருக்கட்டும், அல்லது இன்னைக்கு கணினி இருக்கு. கணினியில பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம எக்ஸல்ங்கிறோம், என்ன வேர்டுங்கிறோம், அதுல நிறைய இருக்கு. அதுல விரித்தரவு, சொல்ல சொல்லாளி அப்படியெல்லாம் நிறைய இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ரோ அண்ட் காலம்னு வகைப்படுத்துவாங்க. ஒரு ஷீட்டு தான், ஒரு விரித்தாள் தான். அந்த விரித்தாளை மேலிருந்து கீழே, இடம் இருந்து வலம், இடப்பக்கம் தொடங்கி வலப்பக்கமா போறது. அப்ப அதுல என்ன கொடுத்துருப்பாங்க? ஏ பி சி டி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இடம் இருந்து வலம் போறது. கீழே என்ன செஞ்சிருப்பாங்க? மேலிருந்து கீழே ஒன்னு ரெண்டு மூணு. இப்ப எனக்கு வந்து பி த்ரீ அப்படின்னா அது குறிப்பிட்ட ஒன்றை எடுத்து கொடுக்கும். இதுதாங்க தரவு பெட்டகம் அப்படிங்கிறதுனுடைய அடிப்படை, மேட்ரிக்ஸ் அப்படின்னு கணித. இதை செய்தார் தொல்காப்பியர். திருவள்ளுவரும் இவரை பின்பற்றி அதை செய்திருக்கிறார். தொல்காப்பியர் தரவுகளை வகைப்படுத்தி அடுத்தது என்ன செஞ்சார்னா பெயரிட்டார். பெயரிடணும். இப்ப தாவரங்களுக்கு, ஒவ்வொரு தாவரங்களுக்கும் ஒரு பேர் இருக்கு. நான் சுருக்கமா சொல்றேன். இப்ப பூக்கும் தாவரங்கள், பூவா தாவரங்கள், பூவுல விதை வர்ற தாவரங்கள், விதை வராத தாவரங்கள், அப்படியெல்லாம் இருக்கு. அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. செம்பருத்தின்னு நாம சொல்றோம். அதை வந்து ஆங்கிலத்துல ஒன்று சொல்றாங்க. ஆஹ் தாவரவியல் அறிஞர்கள் ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ். இப்போ இதுதாங்க கலை சொல்லுங்கிறது. இந்த ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ்னா உலகத்தில் இருக்கக்கூடிய ஆறாயிரம் மொழிகள்ல ஒரு ஐநூறு மொழிகள்ல தான் பாடங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஐநூறு மொழிக்காரங்களுக்கும் விளங்கும். நம்மளை கேட்டோம்னா, நம்ம பள்ளிக்கூடத்துல நான் படிக்கும்போது எங்க ஆசிரியர் கேட்டாரு, ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ் என்னடா அப்படின்னாரு. செம்பருத்தி, நாளைக்கு நாலு பூ பறிச்சுக்கிட்டு வானாரு. நான் பூ பறிச்சுக்கிட்டு போனேன். இப்ப வேற ஒரு பக்கம் கேட்டா வேற ஒரு பேரெல்லாம் சொல்லுவாங்க ஒவ்வொரு ஊர்லயும். ஆனா அதுக்கு பேர் இருக்குங்க. ஆனா உலக பொதுவானதுன்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு பேரு தான் கலைச்சொல், பொதுவானது. அப்ப ஒரு கலைச்சொல் உருவாக்கம் என்றால் அது ஒரு கொள்கையின் ஒரு கூரை வெளிப்படுத்தணும், ஒரு பகுதியை வெளிப்படுத்தணும். அடுத்தது அது வகைப்படுத்தப்பட்டதாக இருக்க வேண்டும். அடுத்தது ஒவ்வொரு வகைக்கும் ஒரு பெயர் இடப்பட்டிருக்க வேண்டும். இதை தொல்காப்பியர் தனக்கு முன்னிருந்த இலக்கணவாளர் செய்ததையும் எடுத்துக்கொண்டு நன்றியோடு குறிப்பிட்டார் என்ப மொழிப. இன்னொன்னு, எனக்கு தரவுகள் கிடைச்சதுங்க, தரவுகள் கொடுத்தவங்க இப்படி கொடுத்தாங்க, நான் பார்த்தேன், அதிலிருந்து நான் உருவாக்கினேன் என்றும் சொல்லுவார். அப்ப முன்னோர் மொழி போற்றியும் தன் கருத்தை நிலைநாட்டியும், இத அவர் கடைசி நூற்பாவுல ஆஹ் மரபியலினுடைய கடைசி நூற்பாவுல அவரே சொல்லிடுவார். எப்படி ஒரு நூல் நூல்னா அது வந்து ஆய்வேட்டுக்கும் பொருந்துங்க, ஆராய்ச்சிக்கும் பொருந்தும். ஒன்று ரெண்டு மாறுபடலாம், மற்றவை பொருந்தக்கூடியவை. ஆகவே இந்த அடிப்படையில தொல்காப்பியத்துல சில சொற்களை நாம் பார்த்தோமானால் அவை எவ்வாறு இலக்கண கொள்கையை விளக்குகின்ற ஒரு பகுதியாக இலக்கண கலைச்சொற்களாக இருக்கின்றன. ஒண்ணு. அடுத்து என்னங்க, கருத்தாக்கம்ங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா, ஆங்கிலத்துல சொல்ல போனா பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங், தெளிவான குழப்பமற்ற யாருக்கும் விளக்கி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்னை தெரிஞ்சுக்க கொள்ளக்கூடியதுக்கு தாங்க கலைச்சொல்னு பேருங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேங்க. நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது எங்க ஆசிரியர்கள் நிறைய கலைச்சொற்களை சொல்லி கொடுத்தாங்க, இப்பவும் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. நேரம் கருதி ஒன்றை சொல்றேன். Define biology. இப்ப பாருங்க, டிரான்ஸ்லேட் பயாலஜி இன்டு தமிழ் அப்படின்னா உயிரியல்னு சொல்லலாம். ஆனா டிஃபைன்னு சொன்னா அது கலைச்சொல்லாக இருக்கும், ஒரு துறை சொல்லாக இருக்கும். அதுக்கு டிரான்ஸ்லேஷன்ல என்ன பேருன்னா ரெஜிஸ்டர்னு பேர். It is a register அப்படின்னா the word is specific meaning in a specific subject. இப்போ ஆங்கிலத்துல மேட்டர்னு ஒரு சொல் இருக்கு. அது ஜேர்னலிசத்துக்கு போகும்போது வேற அர்த்தம், ஒரு ஆட்சியியலுக்கு போகும்போது வேற அர்த்தம். ஆனா இயற்பியலுக்கு போகும்போது அதை இயற்கை பொருள் என்று நாம் மொழிபெயர்க்க வேண்டும். மேட்டர், டிஃபைன் மேட்டர் அப்படின்னு நாங்கள் படிக்கும்போது பிசிக்ஸ் வாத்தியார் கேட்பாங்க, அவரே சொல்லிக் கொடுப்பார். என்னங்கன்னா, matter is a substance which occupies a place in the universe which has physical and chemical qualities அப்படின்னு ஒரு வரிசையா சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடியதை மொழிபெயர்ப்பியல நாம் என்ன சொல்லுவோம்னா ரெஜிஸ்டர்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம். தமிழ்ல துறை சொற்கள். துறைனா ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட், ஒரு குறிப்பிட்ட பாடப்பகுதி, அதுல சிறப்பு பொருள் தருகின்ற ஒரு சொல்லுக்கு பேரு தாங்க கலைச்சொல் என்று பெயர். மீண்டும் சொல்றேன், மொழிபெயர்ப்பியல்ல அதுக்கு துறைச்சொல் ரெஜிஸ்டர்னு பேருங்க, அவ்வளவுதான். இதை எதுக்கு நம்ம ஆங்கிலத்துல சொல்றோம்னா கேட்கறாங்க வெளிநாட்டுக்காரங்கெல்லாம், இளைஞர்கள் எல்லாம், நான் கொஞ்சம் ஆங்கிலத்திலையும் சொல்லுங்க, நாங்க இணையத்துல பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. சிறப்பு. ம மற்றபடி யாரும் என்னை பொறுத்து கொள்ள வேண்டும், ஆங்கிலத்தை கலக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கொள்கை. ஆனாலும் தேவை, புரிதிறன், இது வந்து நம்ம நாலு பேருக்கு மட்டுமல்ல, இதை நானூறு பேர் ஐயா ஐநூறு பேர் பார்க்குறாங்க, அவங்கெல்லாம் வெளிநாட்டுக்காரர்கள், உங்களுக்கு தெரியும். ஆகவே நான் சில பிறமொழி சொற்களை பயன்படுத்துகிறேன். எனக்கு அதுல உடன்பாடு இல்லை என்பதையும் சொல்லிவிடுகிறேன். சரிங்க.
இப்ப இப்ப தொல்காப்பியத்துக்கு வருவோம். இப்ப கலைச்சொல்லுனா என்னன்னு சொல்லிட்டோம், அதுக்கு தொல்காப்பியத்துக்கு வருவோம். முதல்ல முதல் சொல்லே கலை சொல்லுங்க. தொல்காப்பியத்தினுடைய மூத்த முதல் நூற்பா எழுத்து எனப்படுவ என்று சொல்லப்படுகிறது. அங்க எழுத்துங்கிறதே காரண பெயர். ஒண்ணு, நமது முயற்சியால். எல்லா உயிரினங்களுக்கும் பேச்சொலி இருக்குங்க. ஆனா அதெல்லாம் குறைந்த அளவு அப்படியே இருக்கும். இந்த ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தி இருந்த யானைக்கு என்ன தெரியுமோ அதுதான் இன்றைய யானைக்கும் தெரியும். ஆனா நமக்கு அப்படி இல்லை. போன நொடி இல்லாம இந்த நொடி நிறைய சொற்கள் வருகின்றன. அதை ஆங்கிலத்துல அப்பப்ப தகுதிப்படுத்திக்கிறாங்க. நம்ம தமிழ்ல செய்யறது இல்லை, அது ஒரு குறையாக இருக்கிறது. நாம தான் செய்யணும், அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாது. நாம தான் செய்யணும். நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இப்பவும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளால இயன்றதுங்க, அவ்வளவுதான். எல்லோரும் செய்யணும், அதுதான் நம்மளுடைய வேண்டுகோள், விண்ணப்பம் கூட. சரி, இப்ப பாருங்க, எழுத்து இது ஒரு கலைச்சொல், ஒலியியல் சார்ந்த கலைச்சொல். That is phonetic technical term. அது பொனிட்டிக்ஸ்னா என்னங்க? ஒலியியல்னா ஒரு பேச்சொலியை நாம் எவ்வாறு உச்சரிக்கிறோம், பேசுகிறோம், எழுப்புகிறோம். அப்ப எழுப்பப்படுவது எழுத்து. இது வந்துங்க ஓசை வடிவத்துக்கு, ஒலி வடிவத்துக்கு, பேச்சொலிக்கு. இதை நாம எழுதுறோம், எழுதப்படுவது எழுத்து. அப்ப இந்த ரெண்டு விளக்கத்தையும் கொண்டதாக அங்கு எழுத்து என்கிற சொல் ஒரு ஒலியியல் சார்ந்த, ஒலியியல்ங்கிறது இலக்கணத்தினுடைய தொடக்க நிலை, முதல் படி அந்த சொல்லாக இருக்கிறது. அப்புறம் பாருங்க, எழுத்து எனப்ப எனப்படுவாங்கிறது ஒரு இலக்கண கலைச்சொல். எனப்படுவ, இத இந்த வகுப்புல சொல்ல முடியாதுங்க. விரும்புபவர்கள் சிவஞான முனிவருடைய விளக்கத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப என்னது வருதுங்க? எனப்படுவ அப்படின்னு சொன்னா, இந்த பாருங்க, பொதுவுல எழுத்துங்கிற ஒரு சொல் இருக்கு. ஆனா இங்க நான் அது ஒரு இலக்கண கலை சொல்லாக பயன்படுத்துகிறேங்கிறத அவரே சொல்லிடுற பாருங்க. எனப்படுவ என்பது இது ஒரு சிறப்பு சொல். சரி, முப்பது அது என்ன பெயர் என்ப, அது ஒரு இலக்கண கலைச்சொல். இது இன்று நான் உருவாக்கியதல்ல, இதற்கு முன்னரும் இதை இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காலங்காலமா வருது, வரலாற்றுல வருது, குரோனலாஜிக்கல் ஆர்டர்னு சொல்றோம் இல்லைங்க ஆங்கிலத்துல, அப்படி வருது. ஆக இது மாதிரி அடுத்தது பாருங்க, மாத்திரை என்கிற சொல், நேரமாகிவிட்டது. மாத்திரை என்கிற சொல். அடுத்தது உயிர் என்கிற சொல், உயிரொளி, மெய்யொலி. அது வந்து இலக்கணத்துக்குரியது இல்லைங்க. உயிர்னா ஆமா உயிரினத்துக்குரியது. இப்படி இப்ப நாம என்ன பண்ணணும்னா கருத்தாக்கம், அதை ஒன்ன சொல்லி நிறைவு செய்யறோம். கருத்தாக்கம்னா இதை இது கலைச்சொல் என்று அடையாளம் கண்டு இந்த இடத்துல இதனுடைய சிறப்பு பொருள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதாங்க நான் சொல்ல வருகின்ற ஒரே செய்தி. தொல்காப்பியத்தில் இலக்கண கலைச்சொற்கள் ஆளப்பட்டுள்ளன, மிகுதியாக ஆளப்பட்டுள்ளன.
அவற்றை இனம் கண்டு இந்த சூழலில், இந்த இடத்தில், இந்த நூற்பாவில், இந்த இலக்கண கொள்கையை சொல்லும் போது இதுக்கு என்ன கருத்து? ஒரு சொல்லுக்கு பொருள் இருக்குதுங்க, கருத்து இருக்கு. இப்ப பாருங்க, பனை மரம்னு சொன்னோமா சொன்னோம்னா எங்க வீட்டுல பத்து பனை மரங்கள் உள்ளனன்னா அது மரத்தை குறிக்கும். ஒரு பையன் என் நண்பன் வரான், எட்டடி உயரம், அதாவது இந்த பனங்கொக்கு வருது, பனைமரம் வருது, கொக்கு வருது அப்படின்னு சொல்றோம். அதுதான் கருத்து. அங்க மனுஷனைத்தான் குறிக்குது, உயரமான மனிதனை. ஆகவே இத்தகைய சிந்தனையை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன், நிறைவு செய்கிறேன். நன்றி, நன்றி.
ஆஹ் சிறப்புங்க ஐயா. நம்ம வந்து இப்போ வந்து இப்பதான் தொடங்கி இருக்கோம். இன்னும் இதை வந்து ஆழமாக பேசக்கூடியவர் நீங்கள். அதனால் நம்ம தொடர்ந்து ஆஹ் இன்னொரு நாள் இதே தலைப்பை ஒட்டி பேசலாம் என்று சொல்லி ஆஹ் நமக்கு இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துவதற்காக களமமைத்து கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய Nederland Suriyaththamil தொலைக்காட்சி நிறுவனர் முனைவர் சாந்தி ரவீந்திரன் ரவீந்திரன் அவர்களுக்கும் நமக்கு வெகு சிறப்பாக ஒவ்வொரு நாளும் அவருடைய உரையை வந்து பல்வேறு எடுத்துக்காட்டுகளுடன் சொல்லி ஆஹ் நமக்கு மாத்திரம் அல்லாமல் உலகெங்கும் அவர் எடுத்து செல்வதற்கு அனைத்து அவர்களுக்கு ஏற்றபடி எப்படி கொடுக்க வேண்டுமோ அப்படி கொடுப்பதற்காக சற்று ஆங்கிலம் கலந்து கூட ஐயா அவர்கள் சொ சொல்வது நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் ஐயா. அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஆஹ் சிறப்புங்க ஐயா. ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று நம்ம நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆஹ் அனைத்து தமிழ் அறிஞர்களுக்கும், குறிப்பாக நம்முடைய புருஷோத்தமன் ஐயா, முனைவர் ராஜா ஐயா, விழுப்புரத்தில் இருந்திருக்க இணைந்திருக்கின்ற பேராசிரியர் ஐயா, ஆஹ் மற்றும் இன்னும் ஆஹ் வரவிருக்கின்ற ஆஹ் தாமரை கண்ணன் ஐயா, இன்னும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை பதிவு செய்து நாம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை ஐந்து மணிக்கு சந்திப்போம். இன்றைக்கு சற்று வேறு ஒரு நிகழ்வு காரணமாக சற்று சீக்கிரமாகவே நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.